வணக்கம் மக்களே, டுடே சேலஞ்ச் பாட்டிலில் தண்ணி நிரப்புறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதுதான் இவங்க பெருசா.
நீங்களா யாருடா? How do I tell you?
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலைய தூக்கி பாக்க? அதான் மூத்தவங்க சொன்ன.
ஏ கவிதா ஃபஸ்ட்டு.
முடிஞ்சேன்.
ஏய் கவி ஜெயிச்சிட்டான். கை உன் பாட்டில் எடுத்துரு. ஏ குப்பு, ஏ கீழே வச்சுட்டானா குப்பு. என்ன வச்சான், எடுத்து வச்சான்.
எவ்வளோ சிரிப்பு பண்றாங்க.
நானே ரெண்டு.
அவனை பாருங்க.
கோல் நாலு, கோல் நாலு.
ஏய் கவி ஜெயிச்சிட்டான். கை உன் பாட்டில் எடுத்துரு. ஏ குப்பு, ஏ கீழே வச்சுட்டானா குப்பு. என்ன வச்சான், எடுத்து வச்சான்.
எவ்வளோ சிரிப்பு பண்றாங்க.
நானே ரெண்டு.
அவனை பாருங்க.
கோல் நாலு, கோல் நாலு.
ஏய் அஜய் இன்னும் ஜெயிக்கவே இல்லை.
ஏழாவது பிரிச்சு ஒண்ணு நல்லா இருக்கா? பிரிச்சு வாடா. பிரிச்சு ரெண்டு ஓட்டம் ஒண்ணுமே போகுது. ஏய், பெருசு. ஏய், யாரா அவனை ஊத்திட்டேனுடா. ஏய், வாய் வாய்
அஜய் ஜெயிச்சிட்டாங்க. ஊத்து ஊத்து ஒடியா.
அங்கிட்டு அடிக்குது.
போடா போடா போடா.
சக்கா வந்து என் கை வச்சு தள்ளுறான். நீ வட்டல் கை வச்சு சட்டு
இவன் குடிக்க போறான் அந்த தண்ணியரே. நான் நான் ஊசி போறேன்.
பைய ஊத்துறா, பைய ஊத்துறா.
எனக்கு பாதியில சிரிப்பு வந்துருச்சு.
எனக்கு சும்மா சிரிப்பு வரும்.
எனக்கு சிரிப்பு பாதியில.
வாய்க்கு விழுவே மாட்டேதுடா.
யார் ஃபர்ஸ்ட்?
ஏ சும்மா
என்ன ஊத்துனா இப்ப? போதுடா.
அதான்டா ஜெயிச்சிட்டான்டா.
பாட்டில் வச்சேன்.
யார் ஃபர்ஸ்ட்?
ஆ சொல்லு மச்சான்.
மக்களே, இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு மக்களே. மூக்கில் தண்ணி எடுத்து இங்கிட்டு இவன் விழுவுறான், அங்கிட்டு நான் விழுவுறேன். சீப்பு தான் மக்களே. லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அவன் தான் ஃபஸ்ட் செகண்ட் வர வேண்டியவன். அதான் தண்ணி ஊற்றிட்டோம் மக்களே. ரொம்ப ரிஸ்க் மக்களே. நாளைக்கு லீவ் தான் போடணும் மக்களே. மூக்கில் ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு பக்கெட்டு கைக்குள்ளேயே காலுக்குள்ளேயே உடையாரஞ்சு மக்களே. போய் தண்ணி எழுறதா இல்லை மூக்கு நாளைக்குலாம் ஸ்கூலுக்கே போக முடியாது மக்களே. எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு வந்துட்டேன், ரொம்ப பெருமையாக இருக்குது மக்களே.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் நான் தண்ணியில் ஊற்றிட்டாங்க.
ஏண்டா கடலைமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்தனா இருக்க.
அங்கே பெரிய வாய் அங்கே வந்து வீடாக வந்து ஊற்றிட்டாங்க. இல்லை ஊற்ற முடியும். எனக்கு என் வாய் சின்ன வாயா, நான் ஊற்ற முடியல. மூச்சு முட்டுது. மூச்சு முட்டுது. நான் போய் அவங்க நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். அதனால நாலாயிரம் வந்துட்டு எனக்கு வேகமாக இருக்குது. நான் லாஸ்ட்டாக வந்துட்டேன், அதனால எனக்கு பெரியமா இருக்கு.